இரவும் பகலும் பாதுகாப்பை வேண்டி சொல்லக்கூடிய புனித மிக்கேல் அதிதூதரின் ஜெபம். இந்த ஜெபத்தை ஜெபிக்கின்ற வேளையில் பிசாசின் கட்டுக்கள் அறுக்கப்படும், பில்லி சூனியம் மந்திர கட்டுகள் அறுக்கப்படும். பசி, பஞ்சம், கொள்ளை நோய் வாழ்வை விட்டு காணாமல் போய்விடும். பிசாசுக்களின் கட்டுக்களை உடைக்கும் வல்லமைமிக்க புனித மிக்கேல் அதிதூதர் ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். வானக தூதரணியின் தலைமை தளபதியே, இறைவனின் அரியணை முன் நிற்க பேறு பெற்ற பிரபுவே, இறைவனின் கட்டளைப்படியே விண்ணுலக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரம் உள்ள வானவரே, லூசிஃப்ரோடு இணைந்து கடவுளை எதிர்த்த வானக அரூபிகளை கடவுளுக்கு நிகர் யார் என்று கூறி உன் ஈட்டியால் குத்தி எரிநரகில் தள்ளியவரே, வான்வழி ஆவிகளையும் பாதாள ஆவிகளையும் எதிர்த்து போராடி மனிதரை காக்கும் மேலான காவலரே, உம் தயவை நாடிவரும் எங்கள் விண்ணப்பங்களை இறைவனிடம் கொண்டு சேர்க்கும் அது தூதரே, சாத்தானை துரத்தி முறியடிக்கும் சர்வ வல்லமை பெற்ற மிக்கேல் அதிதூதரே, கண்ணீர் மல்க உம்மை நாடிவரும் எங்கள் வேதனைகளை நீக்குவீராக. எங்களுக்கு எதிரான மனிதரின் சூழ்ச்சிகள், நோய்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும் சாத்தானின் தீச்செயல்கள், பில்லி சூனிய கட்டுகள், ஏவல்கள், வழிப்போக்குகள், கண் பார்வை திருஷ்டிகள் போன்ற தீய சக்திகளை குத்தி எடுத்து இரும்பு கவசம் அணிந்த உம் கால்களால் நசுக்கி நெருப்பு போன்ற உம் கண்களால் சுட்டெரித்து எரிநரக பாதாளத்தில் தள்ளி எங்கள் அனைவரையும் காப்பீராக. விண்ணுலக படைகளின் அதிபதியே, என்றும் வாழும் அரூபிகளில் மகிமை நிறைந்த வானதூதரே, உன்னத கடவுளின் நம்பிக்கையை பெற்ற தலைவரே, இறைவனின் அரியணை அருகே நிற்க பேறு பெற்றவரே, கடவுளின் கட்டளைப்படியே விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் வல்லமை பெற்ற வானவரே, கடவுளின் நீதி அரியணை முன் எங்களை அழைத்துச் செல்லும் அதிதூதரே, இறுதி வேதனையில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்ய விரைந்து வரும் ஆதரவாளரே, வலுவற்ற எளியேனை கருணையுடன் பார்த்து என் வாழ்நாள் முழுவதிலும் சிறப்பாக என் இறப்பு நேரத்திலும் எனக்கு தயை புரிந்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறேன். அதிதூதரான புனித மிக்கேலே, எங்கள் போராட்டத்தில் எங்களை காத்தருளும். பசாசின் வஞ்சக சூழ்ச்சிகளில் எங்கள் துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டை கேட்டு இறைவன் பசாசை கண்டிப்பாராக. நீரும் விண்ணகப்படையின் தலைவரே, மக்களை கெடுக்க உலகில் சுற்றித் திரியும் பேயையும் மற்ற கெட்ட அரூபிகளையும் இறை வலிமையால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமென்.
புனித மிக்கேல் சம்மனசுக்கு புகழ்மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வேசுவரனுடைய ஞானத்தால் நிறைந்திருக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாழ்ச்சியின் கண்ணாடியான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கீழ்ப்படிதலை ஏவுகிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவகுமாரனை உத்தம நெறியில் ஆராதிக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமையாலும் பிரதாபத்தாலும் சூழப்பட்டவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆண்டவருடைய பரம சீனைக்கு பாராக்கிரமமுள்ள படைத்தலைவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய தாமத்திருத்துவத்தின் விருது ஏந்தினவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மோட்ச இராச்சியத்தின் காவலரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சமாதானத்தின் தூதரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இஸ்ராயேல் சனத்துக்கு வழிகாட்டியும் தேற்றரவுமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். யுத்த சபையின் கொத்தளமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தரிக்கிற சபையின் தேற்றரவாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மோட்ச சபையின் மகிமையும் சந்தோஷமுமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சம்மனசுக்களுடைய பிரகாச தலைவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விசுவாசிகளுக்கு கோட்டையான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அந்நியோன்னிய பட்சத்தின் வந்தனமான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
பதிதர்களின் எதிரொலியான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரண அவஸ்தை படுகிறவர்களுடைய ஆத்துமங்களின் நம்பிக்கையான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நித்திய தீர்ப்பை அறிவிக்கிறவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சகல ஆபத்துக்களிலும் உதவி செய்கிறவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆதிமுதல் தாழ்ச்சியினாலே சர்வேசுவரனுடைய ஆதீனத்தை காப்பாற்றுகிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சம்மனசுக்களால் சங்கிக்கப்படுகிற புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய ஆவியின் சாட்சியினாலே பெரியவரென்றும் பராக்கிரமமுள்ளவரென்றும் சேவிக்கப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உம்முடைய மன்றாட்டினால் எங்களை மோட்சத்தில் பிரவேசிப்பிக்கிற புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆத்துமங்களின் ஈடேற்றத்தை விசாரிக்க இறைவனால் நியமிக்கப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிரதான தலைவர்களில் ஒருவராகவும் பெரிய தலைவராகவும் வேதாகமங்களில் புகழப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வேசுவரனுடைய மக்களுக்கு ஆதரவாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் தலைவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்களை ஆதரிக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி. மன்றாடுவோமாக. எங்கள் ஆண்டவரே, வானத்தில் தூதர்களையும் மனிதர்களையும் ஆச்சரியமாக நடத்துகிற நித்திய தேவனே, எங்கள் வாழ்க்கையை பாதுகாத்து அருளும். பரலோகத்தில் உமக்கு இடைவிடாது சேவை செய்யும் தூதர்கள் போல் நாங்களும் உமக்கு நம்பிக்கையுடன் வாழ வழிகாட்டும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.